தண்ணியை குடிங்க, கீழே இருக்கு. பதஷ்டம் வேண்டாம். உது செய்யலைன்னா பேர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அருமையாக இன்றைக்கு உணவும் உள்ளமும் என்ற பொருமையில் ரா. மும்தாஜ் பேகம் அவர்கள் அருமையானதொரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். முதலிலே தொடங்கும் பொழுது சங்கத்தினை வாழ்த்தி, காவேரி கரை இருக்கு, கரை மேலே ஊர் இருக்கு, ஊரிலே ஒரு சங்கம் இருக்கு, அதுதான் இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கம் என்று சொல்லி தமிழ் சங்கத்துடைய பெருமையெல்லாம் சொல்லி அமைச்சரை ஒரு வாழ்த்து வாழ்த்தி எங்களை எல்லாம் வாழ்த்தி அருமையாக தொடங்கினார்கள். இன்றைக்கு உணவும் உள்ளமும் எப்படியெல்லாம் இருக்கு என்று சொல்லி பல்வேறு வகையான கருத்தாக்கங்கள் எல்லாம் முன்வைத்தார்கள். ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்று சொல்லுகிறோம். உணவில்லா மனிதன் உயிரில்லா மனிதன் என்று சொல்லி. அதான் அன்னைக்கு சொன்னான், உண்பது நாழி உடுப்பது இரண்டு தான். செல்வத்து பயனே ஈதல். பெருஞ்சோற்று உதையலாதன்னு ஒரு மன்னன் இருந்தான். அப்படியெல்லாம் பல நிகழ்வுகள் இருந்தாலும் சங்க இலக்கியத்திலே நான் உண்பது நாழி உடுப்பது இரண்டு தான். அந்த உண்ணக்கூடிய அந்த நாழியானது எப்படி இருக்கணும், அதான் அன்னைக்கு சொன்னான். சொன்னபோது சொன்னாங்க, உள்ளமும் சமையலும் சேர்ந்து இருக்கணும். சமைக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய உள்ளமானது அந்த சமையல் சேர்ந்து இருந்தால் அன்றைக்கு அருமையாக இருக்கும். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, வீட்டுல என்னதான் மனைவி சமைச்சாலும் சொல்றோம், அம்மா சமையல் மாதிரி இல்லை. ஆனா அவங்க பையன் சொல்றான், யாரு? மனைவி, என்னுடைய குழந்தை சொல்றான், எங்க அம்மா நல்லா, ஏன்னா அவன் அதை சாப்பிட்டது இல்லை. அதனால என்ன, அவரவர்களுக்கு அவர்கள் அம்மா சமைக்கும் பொழுது ஒரு நன்றாக இருக்கக்கூடிய சூழல். அது மாதிரி இந்த கை பக்குவம் என்று சொல்வார். எப்ப இந்த கைப்பக்குவம் வரும்னு சொன்னா மனசு நன்றாக இருந்தால்தான். இன்றைய காலகட்டத்தில் அவங்க சொன்னதை போன்று இன்றைய சமையல் என்பது எப்படி இருக்கு என்று சொன்னால், டிவியை பார்த்து கொண்டு, இன்ஸ்டாகிராமை பார்த்து கொண்டு, சமைக்கிற வேற உப்பு போட்டாச்சா இல்லையா, உப்பு இருக்கா இல்லையா, இப்படி எல்லாம் ஆரம்பிச்சிடான். கொஞ்சம் உப்பு கூடிருச்சுன்னு வைங்களேன், இப்ப ரசம் இருக்கு, கொஞ்சம் உப்பு கூடிருச்சு, இப்ப சாப்பிட போறீங்க, கொஞ்சம் உப்பு கூடிருச்சு, வா சாப்பிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் உப்பு கூடிருச்சு, ஆஹா என்னடா கடல் தண்ணியை கரைச்சி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி சண்டையா போடுறோம். தமிழ் படித்தவங்களாக இருந்தால் அந்த சண்டையெல்லாம் வராது. வள்ளுவர் சொல்வதை போன்றுதான், கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்னு சொல்லி. கொஞ்சோண்டு போனா சரி சரி வை வை, ஏதோ வச்சுட்டேன். இன்னைக்குதான் நீ வச்ச ரசம் அருமையா இருக்கு. இத்தனை நாள்ல இன்னைக்கு வச்ச ரசம் தான் அருமையா இருக்குன்னாக்க, ஆஹா என்னடா என்னைக்குமே சொல்லாதவன் இன்னைக்கு புதுசா சொல்றான்னு பாருன்னு சொன்னா, லேசா கொஞ்சம் எடுத்து பாருன்னு சொன்னா, அவங்க குடிச்சு பார்ப்பாங்க. ஆஹா உப்பு அதிகமா இருக்கு, ஆமாங்க, ரெண்டு வாட்டி போட்டோம் போல, சரி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஊத்து, சரியா போச்சு, அவ்வளவுதான், ரசம் பாரு சரியா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆனா அன்றைக்கு அப்படியெல்லாம் இல்ல, போட்ட அந்த பக்குவம் தான் அருமையா சொன்னான். இந்த உணவு முறைகள் இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. அன்றைக்கு இருந்த உணவு முறை இன்னைக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு இந்த நூடுல்ஸ், பர்கர், அது இது எல்லாம் சாப்பிட்டு என்ன செய்யறோம்? இந்த எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுறோமோ அவ்வளவுக்குள்ள ஃபாஸ்டா என்ன செய்யறோம், மேல போய் பணம் சேர்ந்துடும். விவேக்கோட பையன் எடுத்துங்க, பிரபுதேவாவோட பையன் எடுத்துங்க, எல்லாமே மரம் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு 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 சின்ன வயசுலயே ஃபாஸ்டா மரம் மேலோகத்துல போய் பணம் சேர்ந்துட்டான்னு சொல்லுவோம். அதெல்லாம் சொல்றது சமையல் என்பது, உணவு முறை என்பது என்ன சொல்லலாம், அந்த வெண்கலத்தை பத்தி அருமையா சொன்னாங்க. அன்னைக்கு வந்து பாருங்க, தங்கத்தால் செய்த கிண்ணத்தில் தான் சாப்பிடக்கூடிய வழக்கம் சங்க இலக்கிய மகளிர்கள் அதெல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனா சங்க காலத்துல பாருங்க, யாரும் தங்கம் அணிந்ததாக செய்தியே இல்லை. தங்கம் அணிந்ததாக செய்தி பல சங்க காலத்திலே பாருங்க இருக்காது. பெண்கள் அணிந்திருப்பாங்க, ஆண்கள் அணிந்த வழக்கம் இல்லை. சொன்னாங்க இல்லையா, வெண்கலம் அணியக்கூடிய வழக்கம் வர ஆண்களுக்கு இருந்தது. இன்றைக்கும் மலைவாழ் மக்கள், இந்த கிராமத்து பாக மக்கள் நீங்க பாத்தீங்கன்னாக்க வெண்கலத்தை காப்பு இதெல்லாம் பாருங்க போட்டிருப்பாங்க. என்ன காரணம் சொன்னா, அவங்க சொன்ன மாதிரி அதற்கு ஆற்றல் கொடுக்கக்கூடிய சக்தி அந்த காப்பு வெண்கலத்துக்கு உண்டு. நம்ம கூட சொல்றோம், தண்ணி குடிக்கும் பொழுது வெண்கல பாத்திரத்தை குடிங்கன்னு சொல்றோம். ஆனா காலையில வச்சுன்னா சாயங்காலத்துக்குள்ள குடிச்சிடுறது. ஒரு இரவு என்ன செய்யக்கூடாது, தண்ணி அதெல்லாம் வைக்கக்கூடாது, வச்சீங்கன்னா பாய்சனம் மாறிடும். அன்னைக்கு காலையில போடுறீங்கன்னாக்க இரவோட என்ன செய்யணும், அது தண்ணி மேல குடிச்சு முடிச்சிடணும். இல்லைன்னு சொன்னா அது வர என்ன செய்யலாம், விஷத்தன்மை மாறும்னு சொல்லி இன்னைக்கு அறிவியல் உலகம் வந்து பாடம் சொல்லி கொடுக்குது. அதே மாதிரி சாப்பிட சொன்னா எங்க எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுறது, கிழக்கை நோக்கி உட்கார்ந்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி. இப்ப நம்ம சமையக்கட்டை எப்படி இருக்கு நீங்க பாருங்க. வாஸ்து பிரகாரம் நம்ம ஆளு என்ன செய்வாங்க சொல்ல சொல்ல வாஸ்துன்னு சொல்லி நம்ம ஆளு கிழக்கு பார்த்தா நம்மளுடைய அடுப்பு நம்ம இப்படிதான் நிற்போம். நம்ம அடுப்பாங்கிற எப்படி இருக்கோம், நம்ம கிழக்கு பார்த்தா நின்று பழம் சமைக்கக்கூடிய சூழல் நம்மள்ட்ட வந்து பழம் பழங்காலத்துல நீங்க வாஸ்து பிரகாரம் வச்சிருக்கோம், வாஸ்து பிரகாரம் வச்சிருக்கோம். அப்ப சில நடைமுறைகள் அன்றைக்கு இருந்திருக்கு, இன்றைக்கு என்ன செய்யலாம் வச்சு பணம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒப்பாரி சொன்னாங்க, அருமையாக அவங்களே பாடியெல்லாம் காமிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். இப்ப எங்கெல்லாம் ஒப்பாரி போற வழக்கமெல்லாம் இல்ல. ஒரு காலத்துல இருந்துச்சு ஒப்பாரிலாம் பாடினாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி யாரும் என்ன செய்யறதில்ல, யாரெல்லாம் பாடுறது இல்லை. சொல்லி அவங்க சொல்றது, அவங்க தந்தைக்கு வந்து பணம் பொண்ணு என்ன நல்லா செஞ்சு கொடுத்தான்னு சொல்லி பானா ஒரு ஒப்பாரி சொன்னாங்க. அடுத்து பானா தாய் அவர் மனைவி எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டான்னு சொல்லி பாருங்க ஒரு ஒப்பாரி இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கெல்லாம் பானா கேசட்டை வாங்கி வச்சு இன்னைக்கெல்லாம் சீரியல் பேசுறது இதுதான் இன்னைக்கு இருக்கு. நீ சாமி வீட்டுக்கு போனாலே போதெல்லாம் மனமும் உள்ளமும் ஒன்றி பாட போகக்கூடிய சூழல் இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யறோம்னா, அந்த தெரு வரைக்கும் போனா சொந்தக்காரன் வந்து போனாக்க சிரிச்சு பேசிட்டு வரோம். அந்த தெருவுல வீட்டுக்கிட்ட வரும் போல எல்லாம் சோகமாயிரும். எல்லாம் நடிப்பு தான் இன்றைக்கான அந்த சூழலானது. இன்றைய உள்ளங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா நடிப்பு தான்.
அதெல்லாம் சொல்றான். அதாவது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையனாகிறோம். இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மனசு, மதிப்பு, மரியாதை எல்லாமே. இந்த மூச்சு மட்டும் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஒரே பேர் தான். அவன் ராமசாமியா இருக்கலாம், குப்புசாமியா இருக்கலாம், ஜாகிரசனா இருக்கலாம், அசோகன் யார் வேணா இருக்கலாம். ஆனா அந்த உயிர் ஒரு காத்து போயிருச்சுன்னு வைங்க, ஒரே பேர் தான், பணம் தான்.
போனோம்.
அடுத்த கேள்வி என்ன தெரியுமா?
பாடி எப்ப
எப்ப எடுக்கிறேன், அவ்வளவுதான். இல்லைங்க கூட இருந்தார் 10 நாள், 50 வருஷமா கூட இருந்துட்டாரு, ஒரு 2, 3, 5, 10 நாள் 20 நாள் வச்சிருக்கலாம், அதெல்லாம் கிடையாது. அடுத்த எப்ப எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அவன் போய் அடுத்தடுத்து அவன் வேலையை பார்க்க என்ன செய்யலாம், அப்ப அப்படியே அப்படி அப்படியே பானை கிளம்பிடும். இன்னைக்கு காலம் பானை மாறி போயிட்டு இருக்கக்கூடிய சூழல் பானை வந்து பானா இருக்கு. அருமையா அதெல்லாம் பானை உண்ணும் முறைகள் பெண்களுக்கு சொன்னாங்க. உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது என்ன செய்யுது, நமக்கு வந்து பானை வயிறு அப்படியே பானை ஏறிக்கும். சமணங்கால் போட்டு நீ உட்காரும் பொழுது வயிறு மேல வந்துருது, அதனால சாப்பிட கம்மியா சாப்பிடணும். டேபிள்ல உட்காரும் போதெல்லாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் பெண்களுக்கு சொன்னாங்க அருமையாக, ஒரு காலை மடக்கி ஒரு காலை சாப்பிடும் பொழுது என்ன சொன்னா அந்த அழகுன்னு சொல்லி பாட சொன்னாங்க. தண்ணி குடிக்கிறது கூட நீங்க உட்கார்ந்தா குடிக்கிறது அறிவியல் சொல்லுது. இன்னைக்கு நீ உட்கார்ந்தா தண்ணி குடிக்கணும், நின்று நீங்க தண்ணி குடிக்கணும், கல கல கலன்னு குடிக்கும் பொழுது என்ன ஆகுது, அப்படியே அந்த குடல் கீழே இறங்குதுதான். நீங்க விட்டு விட்டு ஒரு 3 முறை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சீங்கன்னாக்க அந்த குடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம இந்த அறிவியல் பூர்வமா நீங்க எல்லாம் வர நிரூபிச்சிருக்காங்க. அதுதான் நீங்க எது வர சொன்னால ஒபிசிட்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய பல ஏகப்பட்ட இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து பல உணவு முறை சரியாக இல்லை, பழக்க வழக்கம் சரியாக இல்லை, உள்ளம் சரியாக இல்லை, எல்லாம் இந்த டிவி சீரியல் இதெல்லாம் பார்க்க என்ன ஆகுதுன்னா ஒபிசிட்டி அதிகமாயிடுது. இப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தாரு, சாப்பிட்டு சாப்பிட்டு பாருன்னா இப்படி இப்படி போறது இப்படி போயிட்டாரு, இப்படி போயிட்டாரு. நல்லா ஆளு சும்மா அப்படி இருப்பாரு. ஒரு நாள் திடீர்னு பாருங்க அவருக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் வந்துருச்சு. உணவு முறை சரியில்லாத காரணத்தினால ஸ்டோன் பிரச்சனை வந்துருச்சு. வந்ததுன்னா அவருக்கு பயம் வந்துருச்சு. படுத்துட்டா யார் தூக்குவாங்க, யார் தூக்குவா? வீட்டுல மனைவி மட்டும் தான், பையன் தான், அவ்வளவுதான். யார் தூக்குவான்னு சொல்லி ஒண்ணுமே செய்ய முடியல. பார்த்தாரு, நேரா போனாரு கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ல. 3 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. அருமையா ஒரு ஆபரேஷன் பண்ணாங்க. சரியா? இவ்வளவு பெருசா இருக்கக்கூடிய அந்த உணவு பையன் இவ்வளவு ஆகிட்டாங்க, தச்சு இவ்வளவு ஆகிட்டாங்க. சரியா? இப்ப வந்து 1.5 இட்லி தான் அவர் சாப்பிடுறாரு. சரியா? தண்ணி அவ்வளவுதான் சாப்பிட முடியும். பசிச்சா திருப்பி சாப்பிடணும், பசிச்சா திருப்பி இவ்வளவு தண்ணி தான் குடிக்க முடியும். என்ன மாதிரி ஆயிட்டாரு இப்போ. இப்படி இருந்தா இப்ப என்ன மாதிரி ஆயிட்டாரு. அவர் சொல்லியே போனார், நான் உங்களை மாதிரி ஆகி காட்டுறேன்னு. அதே மாதிரி இப்ப ஆயிட்டாரு. நல்லா தான் இருக்காரு, மாத்திரை சாப்பிடுறாரு, எல்லாம் நல்லா தான் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. என்ன காரணம்? உணவு பழக்கங்கள் தான் காரணம். உணவு பழக்கங்கள் சரியாக இருந்தால் சொல்றாங்க இல்லையா, அரை வயிறு சாப்பிட்டா போதும், அரை வயிறு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, காவேரி தண்ணி, காவேரி காலியா இருக்குன்னு சொல்லி. நம்ம என்னடானாக்க கல்யாண வீட்டுக்கு போயிட்டு போனா, அன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு ஒருத்தர் சொல்றாரு, ரொம்ப சாப்பிட்டேங்க, வாந்தி வர்ற மாதிரி இருக்குங்க. ஐயோ ஏயா கொடுத்தா நம்மால என்ன செய்யறது? என்னென்னலாம் கிடைக்கிற அடிச்சு சாப்பிடுறது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஏன்டா வாந்தி வர்ற மாதிரி இருக்குன்னா நான் சொன்னா சரி இந்த 3 விரலை விட்டு ஒரு ஆட்டை ஆட்டி விடுங்க டக்குன்னு வந்துருந்தான். அவன் சொல்றான் இந்த 3 பேரும் விடுற மாதிரி கேப் இருந்தா இன்னொரு வடையை வாங்கி அடிச்சு விட்டாங்க. இனி நாடு அப்படி போயிட்டு இருக்கு. நகைச்சுவையா சொல்றதுன்னு இல்ல, இனி அப்படிதான் இருக்கு. போய் உட்கார்ந்துன்னு சொன்னா என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது என்ன செய்யறோம், எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சொல்லு. சாப்பாடு மட்டும்தான் கடைசியில போதும்னு சொல்றோம். சாப்பாடு மட்டும்தான் போதும்னு சொல்றோம். மத்த எது கொடுத்தாலும் பாயாசம் கூட 4 டம்ளர் 5 டம்ளர் குடிச்சிடும். அதுக்கப்புறம் சாப்பாடு போதும்னு சொல்லிட்டு வெளியில வந்தோம் அங்க ஐஸ்கிரீம் சாப்பிடும். பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆனா நம்ம என்ன செய்யலாம், அதை தான் சாப்பிடறோம், அதை தான் வைக்கிறாரு. வெளியில வந்து போனா அது ஒரு 2 கப்பு 3 கப்பு பானா ஐஸ்கிரீம் அடிக்குது. ஏற்கனவே கொழுப்பு எல்லாம் உள்ள இருக்கு. இந்த ஐஸ் போனா என்ன செய்யும், அந்த கொழுப்பு எல்லாம் அப்படியே பண்ண தக்க வச்சு முடிஞ்சு போச்சு. அப்புறம் உடம்பு பெருக்காம என்ன செய்யும்? அதனால என்னென்ன சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை உணவே மருந்துன்னு சொன்ன தமிழ். நம்முடைய வாழ்க்கையை நம்மளே என்ன செய்யணும், ஒரு குறைக்கக்கூடிய சொல் ராஜ வைத்தியம் சொல்றாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு தேன்ல மிளகு ஊற போட்டு 48 நாள் அப்படியே வச்சிட வேண்டியது. தேன் எடுத்துக்க வேண்டியது ஒரு கண்ணாடி பாட்டில்ல, சரியா? அந்த அதுல ஒரு 100 கிராம் மிளகு அல்ல 50 கிராம் மிளகு தூக்கி உள்ள போட வேண்டியது. 48 நாள் அதை என்ன செய்ய அப்படியே வச்சிடணும். நல்லா மிளகு இதாயிரும். 48 நாளைக்கு அப்புறம் மேல காலையில எந்திரிச்சு ஒரு 5 மிளகோட கொஞ்சம் தேன் சேர்த்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்க ஒரு 48 நாள் தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிடணும். நம்ம என்னன்னா வந்து யாருக்கும் சொல்லிடுறேன் வைங்களேன், ஒரு 4 நாள் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பானா அதோட மறந்து போயிடும். அட எங்கடா போய் காலையில எழுந்திரிச்சு பல்ல விளக்கி அதை சாப்பிடுறதுன்னு சொல்லி கரெக்டா நீங்க சாப்பிட்டா ராஜ வைத்தியம் சொல்றோம் தமிழ்ல. எந்த நோயும் உங்களை என்ன செய்யாது, அண்டாதுங்கிறோம். ஆனா நம்ம என்ன அதெல்லாம் நம்மகிட்ட என்ன இல்லை, அதை நம்ம சாப்பிடக்கூடிய வழக்கமெல்லாம் இல்லை. அந்த மாதிரி பானா சமையல்ல பத்தி சொன்னாங்க, அது துளசி இது தராங்க, பெருமாள் கோயில் போனா துளசி தராங்கன்னு சொன்னாங்க, சிவபெருமான் கோயில போனா வெல்வையில கொடுக்குறாங்கன்னு சொல்லி பானா சொன்னாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான சிந்தனைகள்லாம் பானா அருமையாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த பாலைவனத்துல எப்படியெல்லாம் சாப்பாடு, இந்த இஸ்லாமிய உணவு முறைகள் பானா அருமையாக பானா எடுத்து சொன்னாங்க. இப்படி பல்வேறு வகையான விஷயங்கள் அருமையான முறைகள் இன்னைக்கு நம்ம இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி 5 மணிக்கு எழுந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். 4:30 4:30 அது மாதிரி பாருன்னா அப்ப அந்த எழுந்திரிச்சுட்டோம்னு சொன்னாக்க அருமையா பாருங்க சார், எல்லாத்துக்குமே பாருங்க இந்த ஓசோன் காத்து எல்லாம் ஆக்சிஜனு ஏன் வருது? அன்னைக்கு யாரும் எந்திரிக்க மாட்டோம், நம்ம வண்டியை ஓடாது, எதுவுமே இருக்காது, எல்லாம் காத்து என்ன செய்யும், நல்லா ஃப்ரீ, நல்லா காத்து, அருமையான காத்தா இருக்கும், எந்த மாசும் பாருங்க இருக்காது. அதனால பாருங்க சார், அந்த காத்தை நீங்க சுவாசிச்சீங்கன்னாக்க உடலுக்கு நல்லதுன்னு.
ஆனா நம்ம எங்க இன்னைக்கு எந்திரிக்கிறோமா? அது ஒரு பெரிய கேள்வி அவங்க வந்து பாருங்க வச்சிருக்காங்க. இப்படி அருமையான நிகழ்வுகள் எல்லாம் உணவும் உள்ளமும் என்ற தலைப்பில் அருமையான நிகழ்வெல்லாம் இன்னைக்கு நம்மிடத்திலே பாருனாக்க ஆசிரியர் மும்தாஜ் பேகம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் எல்லாமே அந்த இருக்காரு, கேசவன் சார், இந்த மாரிமுத்தாய் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க. அந்த நம்ம கிறிஸ்துராஜ் கல்லூரியுடைய இவங்க பார்த்தீங்கன்னாக்கா என்ன துறைங்க மேடம்? சமூக நலத்துறை துறை. எங்களுக்கெல்லாம் இது MSW சொல்லியே பழக்கமே. சமூக நலத்துறையினுடைய தலைவர் வந்திருக்காரு. நம்மளெல்லாம் அழகாக படம் பிடிக்கக்கூடிய பாபு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டா அந்த நியூஸா, அது கரெக்டு தான். ஃபாஸ்ட் நியூஸ் தேவைதான், ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் நமக்கு தேவையில்லை தவிர ஃபாஸ்ட் நியூஸ் நமக்கு வந்து பான தேவை. ஏன்னா இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கும் பாரு உலக அளவில் என்ன செய்யலாம், மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இப்படி எல்லாம் என்ன செய்யலாம், யூடியூப்ல போய் பாரு பல இதுல பாரு நம்ம சங்கத்துடைய பேர் பாரு போயிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் மூல காரணமா இருக்கக்கூடிய பாபு அவர்களுக்கும் வந்திருந்து சிறப்பிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து வருகின்ற 29 வெள்ளிக்கிழமை திருமதி பத்மா அவர்கள் நலம் தரும் யோகா பற்றி அன்னை சொல்ல இருக்கிறார்கள். நம்ம அதாவது 5 வேளை தொழுதால், 5 வேளை நீங்கள் கோயிலுக்கு சென்றால், 5 வேளை நீங்கள் சர்ச்சுக்கு போய் பாருங்க, நீங்க வணக்கம் செலுத்தினாலும் யோகா தேவையில்லைங்க. எல்லாம் இந்த தோப்பு கர்மம் போடுறாங்க யோகா தான். ஆமா, குனிஞ்சு நிமிர்ந்து உட்கார்ந்து முட்டி போடி எழுந்திரிச்சு உட்கார்ந்தா எல்லாம் பண்ண யோகா தான். எல்லாமே வந்து நம்மள்ட்டே இருக்கு. நம்ம எல்லாம் என்ன செய்யணும், இல்லாத பட்சத்துல பாருங்க அப்படி எல்லாம் இருக்கு. அதனால நீங்க அதற்கும் வந்திருந்து யோகாவை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுமாறு கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி. நன்றி, வணக்கம்.